பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
நான் இல்லாமல் இவங்க பூரா வந்து அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி கேமு நிறையா தாத்தா பாட்டி நிறையா வீடியோஸ் இருக்குது.
அடிபட்டு மிதிப்பட்டு
என்னால் வந்து வர முடியாமல் போச்சு.
ஒரு ரெண்டு
நான் வெளியூர் போயிட்டேன்.
சூப்பரான தரமான இன்னைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். நாளைக்கு ஒரு செம்மையான வீடியோ வருது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாம பாருங்க.
புதுசா
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோலாம் ரெண்டு வீடியோ. இன்னைக்கு போகிற வீடியோ வேற லெவலாக இருக்கும். அதோட நாளைக்கு போகிற வீடியோ அதோட சூப்பராக இருக்கும்.
பாருங்க, காமெடி நிறையா இருக்காங்க. நான் மட்டும் இல்லை, அதில் மற்ற எல்லாருமே இருந்திருக்காங்க.
ஏன் இல்லைன்னு கேட்கலைங்க.
நான் கொஞ்சம் கோர்ட்டுக்கு போயிருந்தேன்.
கோர்ட்டுக்கு போயிட்டார். வாய்தா நடந்துட்டு இருக்குல்ல, நேத்தோட வந்து கோர்ட்டு வேலை முடியுதுனால நேற்று போயிட்டார். ஃபுல் டே ஈவினிங் தான் வந்தாரு. அந்த கேம் வந்துருச்சு.
வந்ததுக்கு அப்புறம் தான் கேமை காமிச்சோம். நான் எல்லாமே விளாண்டீங்களே சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
அப்படின்னு சொல்லி. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா இருந்துச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை அவங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மோனிஷா வந்து வீடியோ எடு மோனிஷா. நான் போய் என்கரேஜ் பண்ணணும் என் டீமை.
இருமல கைய புடிச்சுக்கிறா. கைய புடிச்சுக்கிறா.
நான் தான் டீம் லீடர் இங்கிட்டு காமி. நான் தான் டீம் லீடர் எங்க டீமுக்கு. என்னோட டீம்ல வினோத், பிரவீன், தர்ஷினி, மோனிஷா. மொத்தம்
துணை கேப்டன் நான். துணை கேப்டன்.
ரெண்டு பேர், அந்த ஆறு பேர்.
ஏய், எல்லாரும் சத்துல இல்ல எனக்கு.
சஞ்சய்.
ஏய், பவியா ஒண்ணு. ஏய் ஏய், காசு எடுத்து.
சரி, அச்சுமா ஆட்டத்தை விட்டு நிக்குங்க.
சரி, அச்சுமா விட்டுரு. உப்பு.
ஏய், என் மகளும் மதுமையும்.
கொஞ்சமா போடுங்க.
ஆமா. 2, 4, 5.
பிடிக்கவே கையை
கடியில உட்காந்துருக்கேன்.
தூக்குறேன் நான்.
அடுத்ததாக இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யார் யார் வர்றது?
இந்த
இரு, நாங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருவோம், நீங்க பிடிங்க.
பிரவீன், நான் யாரு எனக்கு தான் சொன்னேன்.
ஏய்.
வினோத், பிரவீன், நான் எனக்கு சொன்னேன்.
நீ சிண்டதே எடுத்த.
ஓய், நான் வினோத் ஃபர்ஸ்ட், நான் வினோத் சொன்னேன். நீ சொன்ன சண்டே. இரு இரு, நான் பிரவீன் சொன்னேன், நீ முதல்ல சங்கர் சொன்ன.
ஏய் ஏய், இருங்க, இவங்க ரெண்டு பேரும் இழுத்தான பாத்துட்டு போறேன். ஏய் இருங்க, ஏய் இரு, போட்டு விளையாடுறது யாரு இருக்கிறாங்க?
கை என்ன குடுத்து ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க.
போதும்.
இவன் ஒரு அவசர குடுக்க.
புடிச்சு நின்னுக்குறா.
ஸ்ட்ராங் ஒத்த கால அங்க வச்சுக்கோ.
ஏ, ஒத்த கால அங்க வைக்க முடியாது.
ஏய், இல்ல இல்ல.
ஏய், இருடா.
கையை கொடுத்துக்கோ, ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க.
1, 2, 3.
ஏய், மூணு தடவை வலிக்கி விட்டா அவுட்டு. ஏய்.
அப்படிலாம் இல்ல, டீம்ல உங்க ஏய், இல்ல, வெயிட் வெளிய போயிரும்.
ஏய், அவுட் ஆனவ பூரா ஒதுக்கிறோம். அது என்ன விளையாட்டு? ஒரு ஆள் அவுட் ஆச்சுன்னா ஒரு ஆளை விளக்கிறோங்க.
தர்ஷினி போங்க.
நாளை ஈஸியா போயிருவேன். ஆள மாத்துங்க, ஆள மாத்துங்க.
ஆள் மாத்தினாலே வருவோம்.
அவுட் ஆனவன்.
இறங்குடா உள்ள.
கை வேர்த்து கிடக்கு, ஈரமா இருக்கு இங்க.
ஏய் மது, ஈஸியா எடுத்துடலாம். இப்போ உடம்பு இதாயிடுச்சு.
என்கரேஜ் பண்ணுங்களேன்.
ஆஹா, வினோத் உள்ள ஓடி, வினோத் உள்ள ஓடி போயிருவியா, எனக்கு தெரியும்.
ஏய், காலை பிடி.
அதனால என் மகன் ஜெயிச்சிருவேன்.
இல்ல, இல்ல, ஸ்ட்ராங்கா நின்னுக்கோங்க. ஏய், ரொம்ப தள்ளி போட்டுருக்கீங்க.
அதைத்தானே நானும் சொன்னேன். ஆ, அதைத்தானே நானும் சொன்னேன்.
இதுல வந்து
நான் தான் சொன்னேன்ல, என் மகன் இழுத்துருன்னு சொன்னேன்ல.
ஏன்னா, உப்பு சப்பாடு செலக்ட் பண்ணிருக்கேன் நானு.
வா, வா, நில்லு.
ஏய், உங்க டீம் தான் ஜெயிக்கும்.
இழுத்து போடுங்க மலையை.
அந்த டீம் தோத்துறான், உங்க டீம் தான் ஜெயிக்கும்.
இந்த மலையை.
இழு இழு, இழுத்துரு.
ஏய், நான் வரல.
அது இழுத்துருச்சு.
ஆமா, தர்ஷினி சங்கரியும்.
எங்க பாப்பா, எங்க பாப்பா, இன்னைக்கு பார்த்துட்டு தாண்டா போகணும். இன்னைக்கு யாரு ஜெயிக்கிற? சங்கர் இழுத்துறேன், சங்கர் இழுத்துறேன்.
என் மகன் இழுத்துறேன்ப்பா.
அவ்வளவுதான், இங்கெல்லாம் வைக்கக்கூடாது.
சொன்னால எங்களுக்கு ரூல் சொன்னால.
ஆஹா, அது இவ்வளவு முன்னாடி வச்சா நீங்க இழுத்துருவீங்க.
ஏய், ஏய், அது எப்படியே சொல்லுப்பா, இது எப்படியே சொல்லுப்பா.
ஏய், அந்த பக்கம் தான் வரும், அந்த காலு தான் வரும்.
அத்தாச்சி, நீங்க கொஞ்சம் முன்னாடி
கையை ஸ்ட்ராங் பண்ணிக்க, கையை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க ரெண்டு பேரும் முத.
உண்மை.
ஏய்,
நான் 1 2 3 சொல்லல. நான் 1 2 3 சொல்லல.
ஆட்டம் கை.
ஏய், நீ டீம் உள்ள ஆளு, அங்கதான் 1 2 3 சொல்லுங்க. நீ எதுக்கு சொல்றீங்க? ஏய், நீங்க சொல்லாதீங்கடா.
கட்டவிரல் ரெண்டு பேரும்.
வா வா வா, ரெடி.
இருங்க, கையை பிடிங்க.
கைய பிடிங்க.
இருங்க, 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 இருங்க.
ஏய், உன் கையை பிடிச்சு இழுக்கிறாங்க.
1 2 3.
ஏய், அவன் disqualified, நாங்க தான்.
ஆமா, நாங்க தான் வின்னு.
ஆ, என்ன கதை?
இல்ல, நான் இருக்கேன். இல்ல, நான் இருக்கேன்.
நான் வரேன், யார் வரா?
ஐயோ,
யார் யாரும்?
டேய், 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 சின்ன பையன் இருக்கான், தள்ளு.
சொல்லணும்.
அவர் போங்க, சின்ன பையன் இருக்கான், சின்ன பையன் இருக்கான், வாடா.
ஏய், போடா, வாடா. ஏய், ஆனா, பிச்சு போயிட்டாங்க.
சின்ன பையன் இருக்கான். இவாரி, நீ வந்து நிக்கிற.
இருங்க, இருங்க. 1 2 3.
ஏய், அப்படியே தூக்கி போடல, தூக்கி போடல, தூக்கி போடல.
பவ்யா.
அவன் போயிட்டா, நீங்க கத்திட்டே இருக்கடா.
அடுத்து நான் தானா?
சிண்டும் யோகேஷும்.
என்ன இழுத்துருவேன்.
ஏய், நீயும் மதுவாளா ஒண்ணு இருக்க.
இருங்க, இருங்க நீ.
2 3.
எங்க டீம் ஜெயிச்சிருச்சு.
நீயும் மதுவாளா நில்லு, நான் பாத்துட்டு போறேன்.
ஏய். வா. ஏய், ஏப்பா.
ஏய், மதுவை நீயும் நில்லு ஒரு வாட்டி.
ஏய், இரு.
1 2 3 சொல்லல. ஆயத்தமாகுங்கள்.
இரு, அது கையை எங்க வச்சுக்கணும்? கோட்டுக்கு நேரா வை கையை.
1 2 3.
கைய விடுறா, என்ன
கைய விடலடா.
ஏய், நீ ஏன் கைய கைய விடுற? நறுக்குன்னு புடிடா. இவன் இழுக்க தெரியல.
மூணு. நீங்க.
நாங்களே மூணு.
என்ன மூணு? ஒண்ணு.
நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
மூணு. இந்த அது ஒண்ணு நாலு.
மூணு பாயிண்ட் தான் போயிருக்கு. மூணு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் எடுத்து, மூணு பாயிண்ட் எடுத்து.
என்ன இப்படி உட்காந்துருக்கேன் காலடியில?
அஞ்சு மூணு, அஞ்சு மூணு.
சரி வாங்கம்மா, காலையில.
நீங்க அஞ்சு தான்.
ஏத்தா, 4 மணி போல வாங்க. என்னப்பா ஒரே இதா இருக்காங்க. அம்மா தூங்கணும்.
அப்புறம் ரெண்டு பாயிண்ட்.
இரு இரு இரு
இரு இரு, கையை பிடிச்சிட்டு மூக்கி வச்சிருக்க பிள்ளைய.
கையை அத்தாச்சி.
1 2 3.
நாலு.
சாங் பண்ணிக்கிறேன் இரு.
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
2 3.
ஆறு.
ஆறு பேரா?
ஆறு பேர் நம்ம இழுத்துட்டோம்.
வா வா. டேய் வாடா.
ஏய், நீனே ஓயாம வர்ற, போடா இங்கிட்டு.
வினோத் அண்ணன் என்ன வரவே இல்லை. ஒரு சிங்கிள்
வாடா. சரி, அடுத்து வினோத், வினோத் இறங்க போறாரு.
ஏ சிண்டு ஈஸியா இழுத்துருவியான்.
இல்லடா, நான் சாங்க இல்லடா.
ஸ்ட்ராங் பண்ணிக்கோ. ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டியா? பண்ணிக்கிட்டியா? Start, start.
Three.
Start.
ஏய், என்னடா இது? நான் இழுக்கல.
இல்ல இல்ல.
போயிட்டு.
நான் இங்க ஒரு செல்லு இருக்கு, அதை விட்டு.
நான் நிக்கவே இல்லை, சும்மா நிக்கிறேன்.
அஞ்சு, அஞ்சு ஆறு.
சாங் பண்ணிக்கிறேன்.
கையை பிடிச்சுக்கோ.
விடுங்க விடுங்க. 1
இரு, கையை.
டேய், நீ கையா விடுறா.
1 2 3.
2
ஐயோ, இரு, இரு, இரு.
சிண்டு வந்துட்டியா?
யாரு?
ஏழு அஞ்சு. நம்ம ஏழு.
நானே யார் வரா?
இந்தா டேய், இங்க வாடா.
மோனிஷா, மோனிஷா.
வாடா. வாடா. ஏய் இல்ல இல்ல, இந்தா போய் நில்றா.
வாடா.
இவெல்லாம் ஈஸியா இழுத்துடலாம்டா. இவெல்லாம் இல்லடா.
இப்படி இருங்க, ரெண்டு பேரும் இங்க இருங்க. அச்சுமாங்க, வாடா.
அச்சுமா வந்து இங்க இருந்து எந்திரிச்சு போறியான்.
சரி, நீங்க ரெண்டு பேரும்.
பிடிச்சி இழுக்கணும், கையை பிடிச்சு.
பிடிச்சுக்கோவா? மிஸ் குடு கையை. மிஸ் நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்.
கூடாது.
கையை குடு, நல்லா குடு.
1 2 3 சொன்னதுக்கு அப்புறம் தான் இழுக்கணும். 1 2 3 சொன்னதுக்கு அப்புறம் தான் இழுக்கணும்.
இரு இரு. 1 2 3.
இல்ல இல்ல.
ஏய் மோனி மோனி மோனி, இங்க பாப்பா அழுகு சொல்லு.
ஏய், போடா அங்கிட்டு போடா. நான்டா. வாடா.
கையை குடு. இரு, பஸ் கையை குடுத்துக்கோ.
டேய்.
ஏய், கையை இப்படி புடிடா.
ஏ, அவன் என்னடா இப்படி கைய புடிக்கணும் கைய. ஐயோ.
எப்படியா இழுத்தங்கிட்டு போட்டு.
ஏய், ஃபேக் ஃபேக் ஆட்ட ஃபேக், கையை கையை புடிச்சுக்கிட்டாங்க.
நான் இந்த கோட்டை தாண்டிட்டேன். கோட்டை தாண்டிட்டேன் தம்பி, பாயிண்ட் எங்களுக்கு.
தம்பிக்காவும் இவனும்.
ஏ, தண்ணிக்கா புரட்டி போட்டுருவேன்.
ஸ்ட்ராங்கா அப்படி இருக்காத.
ஏ, 1 2 3 சொன்னதுக்கு அப்புறம் தான் இருக்கணும். அவுட்டு.
ஆஹா, மையிக்கும் பவிக்கும். பவி வாத்தா. ஏய் வா.
பறக்கும் போது பேர் என்ன?
கையை ஸ்ட்ராங்கா வை.
கையை டைட்டா வை. புடி.
இது என்னடா கையி?
புடி. பாப்பியா புடி.
மையி வாப்பா.
வா வா வா.
ஏய், பச்சை குழந்தைடா. திறந்து இருந்துற போகுது.
டேய் உன் மலை இருக்கு. டேய் தர்ஷினி.
நாங்க தான் எங்க டீம்.
உன் மயனே
அப்ப நான் மட்டும் வரேன்.
அவுட்.
என்ன சிண்டே?
ஏய் ஏய், கல்லாட்டாக்க கூடாது.
அது கயிறு இருக்கிற போட்டி வச்சுக்கலாம். அது கயிறு இருக்கிற அது வித்து போட கயிறு எட்டுனீங்க, அப்புறம் போச்சு.
ஐயா, ஐயாவுக்கு, ஐயாவுக்கு யோயசுக்கும்.
எங்க டீம் தான்
ஐயாவுக்கு யோயசுக்கும். யோயஸ் இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம்
தைரியம்.
டேய் டேய் டேய்.
யோயஸ் இந்த பக்கம் இழுத்து விட்டுறணும்.
டேய் என்ன எழுந்துச்சுடா?
ஏ ஒண்ணு போடுறா, ஒண்ணு போடுறா. ஏ ஒண்ணா போடுறா டேய்.
என்ன எழுத்து பிடிச்சி?
ஆ ஆ டேய், ஏணி வச்சாலும் எட்டாதுடா. ஏணி வச்சாலும் எட்டாதுடா.
ஒரு தடவை உனக்கா தோக்குறேன், என்ன பண்றது?
டேய்.
அப்படிலாம் முடியாது மேடம். அப்படியே முடியாது மேடம். இதெல்லாம் கல்லாட்டம் மேடம், இதெல்லாம் கல்லாட்டம். அதான் இல்ல.
ஏய்.
அப்படிலாம் விட முடியாது.
அவர் ஓடிட்டாரு தெரிச்சு. இங்கதான் இருக்காங்களா?
1 2 3.
இங்கிட்டு வா. அவுட்டா?
சொல்லுங்கப்பா, யார்?
ஏய், நாங்க தான் வின்னு. ஏய், இருங்கடா. யாராவது வீடியோ எடுக்கணுமே. வினோத், வினோத், நீ வருவ.
இப்போ வந்து கயர் இழுக்கிற போட்டி நடந்துட்டு இருக்கு. கயர் இழுக்கும் போட்டி.
நல்லா இருக்கே.
ஏய், யாரும் வேணும் விட்டுறாதியே. ஆனா விழுந்தோம்னா நம்மள கல்லா இருக்கு.
யாரும் விட்டுறாதீங்க தயவு செஞ்சு.
எங்க போற? போனா வச்சுட்டு வா. டேய்.
என்ன வீட்டுல ஆளே
போ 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 போ.
ஏய், ஒரு ஆள் ஆனா வரணும் வீடியோ எடுக்க. கலாக்கா, கலா, இங்க வா. வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போயிரு.
இருங்க, அது இதுவே அங்க போயிருச்சு.
சென்டர்ல.
டேய், நீ விடுங்கள, நீ ஒரு நிமிஷம் விடுங்கள.
ஏய், என்னால இங்க வந்துருச்சு. அங்க பெரிய கயிறா இருக்கு, இங்க சின்னதா இருக்கு. ஏய், என்னது?
டேய் டேய் டேய், சிண்டு சிண்டு.
அதெல்லாம் ஆட்டுக்கு இல்ல. டிஸ்குவாலிஃபைட். இதெல்லாம் டிஸ்குவாலிஃபைட். இப்ப கேம் என்ன, சிரிக்க கூடாது, தண்ணி வாயில.
ஆமா, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. என்ன பண்ற?
ஊத்திக்கிறவா வாயில? இந்த போறேன்.
டேய்.
ஏய், கேம் நல்லா இருக்காதுல்ல நீ பண்றது.
ஏய்.
அப்புறமா சிரிக்கல.
நீ பாட்டு போடுறதே நல்லா இருக்கு, சிரிப்பு அடிக்குது.
அந்த பாட்டு. ஐயா.
ஓகே, அடியா.
பாடுங்க. அந்த மோனிதாக்கா பாதி கீழே துப்பிடுச்சு, நான் பார்த்துட்டேன். சரி சரி, கப்பை கொடுங்க, கரெக்டா அளவு இருக்கான்னு பார்ப்போம்.
ஏய், என் மூஞ்சிய பாரு.
சிரிக்கிறப்ப முழுங்கிட்டேன் நான்.
உட்காரணும், உட்காந்து. என் கண்ணு ரெண்டும் மயங்குதே மயங்குதே உன்னிடம் சொல்லவே. ஓகே, என் கண்ணு ரெண்டும்.
ஏய், நீ சிரிக்காதடா சஞ்சய்.
பாடு.
ஏய்.
நீங்க தான் பாடணும். சரி சரி, தண்ணி தண்ணி குடிச்சுக்குங்க, தண்ணி குடிச்சுக்குங்க.
இப்ப அது ஈஸி தானே, ஒன்றும் ஆகுது. ஹெட்ஃபோன் இருக்காடா? ஹெட்ஃபோன் இருக்கா? ஹெட்ஃபோனு, ஹெட்ஃபோன் இல்லையா?
அப்படியே அங்கிட்டு பிரவீனை பாருங்க. நீ கண்ணு ரெண்டும் மயங்குது. இன்னுங்க, இன்னொரு தடவை போடுறேன். வேற பாட்டா? ம்.
இந்த மாதிரி பாடு.
இருடா. ஐயோ.
என்னடா?
ஏய், சவுண்ட குறைச்சு காதுல வச்சுக்கிறேன்.
எமர்ஜென்சி வந்து.
யாரு ஏமே?
ஒரு ஆள் விட்டா?
ஒரு ஆள்.
ஏய் மது.
நீங்க எல்லாம் பண்றத விட இவன் பண்றது.
ஏய், அது எனக்கு தெரிஞ்சு தண்ணியை முடிஞ்சு வெறும் வாயில வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏய், ஏய்.